ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்பது பாடலாகும். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. ஆனா அமுதே கெடுதலில்லாத அமுதம் போன்ற இனியவரே, அயில்வேல் அரசே கூரிய வேலை ஏந்திய அரசே, ஞான ஆகரனே ஞானத்துக்கு இருப்பிடமானவரே, யானாகிய என்னை விழுங்கி யான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்தியிருக்கும் உயிராகிய என்னை எனது ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கிக் கொண்டு வெறும் தானாய் வேறு ஒன்றும் இல்லாது எல்லாம் தானேயாய் நிலை நின்றது நிலைத்திருப்பதான தற்பரமே மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதே அன்றி பிறருக்கு இத்தன்மையது என்று நவிலத்தகுமோ, சொல்லத்தக்கதோ, சொல்ல முடியாதது என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. தொடர்வது.